2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் இப்போதே தொகுதி வாரியாக யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என ஆலோசித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது திமுக அணியில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் யாரெல்லாம் வேட்பாளர்களாக வாய்ப்பு இருக்கிறது என்கிற உத்தேச பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அந்த உத்தேச பட்டியல் இதோ. திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக ஆ. கிருஷ்ணசாமி, வடசென்னை திமுக தொகுதி வேட்பாளராக கலாநிதி வீராசாமி அல்லது டாக்டர் சுபேர்கான், மத்திய சென்னை திமுக வேட்பாளராக தயாநிதி மாறன், தென் சென்னை திமுக வேட்பாளராக மையம் கமல்ஹாசன் அல்லது தமிழச்சி தங்கபாண்டியன் அல்லது VP Kalairajan, Sriperumbudur திமுக வேட்பாளராக TR Balu, Kanchipuram தனி தொகுதி திமுக வேட்பாளர் ஜி செல்வம் அல்லது காங்கிரஸ் கட்சி ரஞ்சன் குமார், திருவண்ணாமலை திமுக வேட்பாளர் ஏவாவே கம்பன், வேலூர் திமுக கட்சி வேட்பாளர் கதிர் ஆனந்த் அல்லது IUML, Arakkonam தொகுதியில் திமுக வேட்பாளராக ஜெகத் ரட்சகன், ஆரணி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக விஷ்ணு பிரசாத், விழுப்புரம் தனி தொகுதியில் vck கட்சி சார்பில் ரவிக்குமார், கடலூர் திமுக கட்சி வேட்பாளராக MRKP Kathiravan, Chidambaram தனி தொகுதியில் vck Thol Thirumavalavan, பெரம்பலூரில் திமுக கட்சி வேட்பாளர் KN Arun Nehru, தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் SS Palanimanickam, மயிலாடுதுறையில் திமுக வேட்பாளர் அகமது சா வலியுல்லா அவர்கள், நாகப்பட்டினம் தனி தொகுதி திமுக வேட்பாளர் AKS Vijayan அல்லது cpi கட்சி, நாமக்கல் தொகுதி கோமதேக AKP Chinraj, திமுக கட்சி வேட்பாளர் சே காந்தி செல்வன் அல்லது மதுரா செந்தில்குமார், சேலம் தொகுதியில் திமுக வேட்பாளராக TM Selvaganapathi அல்லது RS Parthiban, Kallakurichi தொகுதியில் திமுக வேட்பாளராக கௌதம் சிகாமணி அல்லது ஆதிசங்கர், தர்மபுரி தொகுதியில் திமுக வேட்பாளராக பி பழனியப்பன் அல்லது டாக்டர் செந்தில்குமார், கிருஷ்ணகிரி தொகுதியில் திமுக வேட்பாளர் EG Sukavanam அல்லது காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக செல்லக்குமார், நீலகிரி தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா, ஈரோடு தொகுதியில் மதிமுக வேட்பாளராக கணேஷ் மூர்த்தி அல்லது திமுக வேட்பாளர் சந்திரகுமார். திருப்பூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக கார்த்திகேய சிவசேனாபதி அல்லது ஜெயராமகிருஷ்ணன் அல்லது cpi. Kovai தொகுதியில் மக்கள் நீதி மைய கட்சி கமல்ஹாசன் அல்லது தொண்டாமுத்தூர் ரவி அல்லது நா கார்த்திக். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் டாக்டர் மகேந்திரன் அல்லது சண்முகசுந்தரம். திண்டுக்கல் தொகுதியில் திமுக வேட்பாளர் வேலுச்சாமி. மதுரை தொகுதியில் CPM Su Venkatesan. Sivaganga தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக கார்த்தி சிதம்பரம் அல்லது திமுக வேட்பாளராக சேங்கை மாறன் அல்லது ஜோன்ஸ் ரூசோ. ராமநாதபுரம் தொகுதியில் IUML Navaskani அல்லது அப்துல் ரஹ்மான். திமுக வேட்பாளராக ராஜீவ் காந்தி. திருநெல்வேலி தொகுதியில் திமுக வேட்பாளர் அலெக்ஸ் அப்பாவு அல்லது விஜிலா சத்யானந்த் அல்லது கிரகாம்பல். விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அல்லது மதிமுக வேட்பாளர் துரை வைகோ. தேனி தொகுதியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன். கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த். தென்காசி தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக தனுஷ்குமார் அல்லது சங்கரன்கோவில் ராஜா அல்லது செல்லத்துரை. திருச்சி தொகுதியில் காங்கிரஸ் அல்லது திமுக வேட்பாளர். கரூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக ஜோதிமணி அல்லது சுப்பிரமணியம். தூத்துக்குடி தொகுதியில் திமுக கட்சி வேட்பாளராக கனிமொழி கருணாநிதி. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் குறித்து தற்போது பார்த்தோம். இனி அதிமுக வேட்பாளர்கள் குறித்து பார்க்கலாம்.